ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிலக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஏழு ஏக்கர் இருக்குது. ஏழு ஏக்கரையுமே மொத்தமாக தான் தருவாங்க. இதில் அஞ்சே முக்கால் ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை போட்டிருக்காங்க. ஒன்னேகால் ஏக்கரில் நெல் போட்டு எடுத்திருக்காங்க. தண்ணி வசதி வந்து நல்ல தண்ணி வசதி இருக்குது. ஒரு கிணறு இருக்குது. கிணத்துல வந்து தண்ணி வசதி நல்லா இருக்குது. இந்த வீடியோவிலே கிணறு காமிச்சிருக்கோம். ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. தார் ரோட்டு மேலேயேவும் அமைஞ்சிருக்கு. ஸோ இங்கே இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து முப்பது லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan Sri Meenakshi real estate seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.